இந்திய அரசியல் வானில் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீவிர திருத்தம் என்பதை நாம் நிராகரிக்கவில்லை. ஆனால் அதை கொண்டு வருகிற நேரம் என்பது அதில் இருக்கிற மோசடியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சட்ட ரீதியாகவும் மக்கள் வாயிலாகவும் போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை 6.5 கோடி மக்கள் மத்தியிலே தந்திருக்கிறார்கள். என்ன சிரமம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முகவருக்கு தரப்பட்டிருக்கிற வீட்டினுடைய எண்ணிக்கை என்பது 500. ஒரு வீட்டிற்கு இந்த பாரத்தை கொடுத்து நிரப்பி வாங்குவதற்கு 10 நிமிடம் செலவாகும். ஒரு நபர் ஒரு நாளைக்கு 30 வீடு பார்த்தால் 300 நிமிடங்கள் செலவாகும். 300 நிமிடங்கள் என்பது 5 மணி நேரம். அரசு பணியை ஆற்றிவிட்டு 5 மணி நேரம் செலவழித்து ஒரு நாளைக்கு 30 வீடு பார்ப்பார் என்று சொன்னால் 500 வீடு பார்ப்பதற்கு எத்தனை நாள் ஆகும் என்பதை எண்ணி பாருங்கள். அரசு அதிகாரிகள் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிற தகவல் 11ஆம் தேதி வரை 60% பாரங்கள் தான் விநியோகப்பட்டிருக்கிறது. இன்னும் 20 நாட்கள் இருக்கிறது. 4ஆம் தேதி வரைவு பட்டியலை வெளியிட வேண்டும். எனவே எவ்வளவு பெரிய மோசடியை இன்றைக்கு இந்த மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது என்பதை படம் பிடித்து காட்டுவதற்குத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைக்கு அத்தனை அரசியல் இயக்கங்களுக்கும் 8 கோடி தமிழ் மக்களுடைய உரிமைக்காக இந்திய கூட்டணி தலைவர்கள் போராடுகிறார்கள். வாக்கு திருட்டை வெளிப்படுத்தி இந்த வாக்கு திருடு எப்படி நடக்கிறது என்பதை இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவில் படம் பிடித்து காட்டியதற்கு பிறகுதான் இந்த வாக்கு திருட்டு வெளிச்சத்திற்கே வந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் 50 ஆண்டு காலம் அரசியல் வாழ்வை பார்க்கிறோம். கள்ள ஓட்டு போடுகிற செய்தியை பார்த்திருக்கிறோம். வாக்குச்சாவடியை கைப்பற்றுகிற முறையை பார்த்திருக்கிறோம். ஆனால் தேர்தல் ஆணையமே வாக்குகளை திருடுகிற ஒரு அவலமான நிலை இந்திய திருநாட்டில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மோடி முதன் முதலாக தேர்தல் ஆணையத்தை திருடினார். நாடாளுமன்றத்திலே சட்டத்தை திருத்தி அந்த ஆணையத்திற்கு அதிகாரத்தை பறிக்கிற அந்த திருட்டை இரண்டாவது செய்தார்கள். மூன்றாவதாக நம்முடைய வாக்குரிமையை திருடுவதற்கு இன்றைக்கு முயற்சி செய்கிறார்கள். இந்த திருட்டை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு போராட்டம். இந்த போராட்டம் தேவையா என்ற கேள்வி பல நண்பர்கள் மத்தியிலே வரும். என்னுடைய வாக்கு எப்படி அழிக்கப்படும், என்னுடைய வாக்கு எப்படி ஒழிக்கப்படும் என்று உங்கள் மத்தியிலே சந்தேகம் எழலாம். கொடுக்கப்பட்ட படிவங்கள் சரியாக தரப்படவில்லை என்று சொன்னால் வாக்குகள் முக்கியமாக அமர்த்த அலுவலகத்தில் இருந்து நிகராக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த வாக்கு திருட்டை தமிழகத்திலே இருக்கிற எவனெல்லாம் இந்த தீவிர முகாமை ஆதரிக்கான அவனுக்கும் சேர்த்துத்தான் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் குரல் கொடுக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்புமணி ராமதாஸ் பேசுகிறார், மாநில அதிகாரிகள் தானே இதை செய்கிறார்கள், அப்ப மாநில அதிகாரியின் மீது உங்களுக்கு நம்பிக்கையா என்ன கேட்கிறார். அதற்குத்தான் நான் சொன்னேன், எத்தனை மணி நேரத்தில் எத்தனை வீடு பார்க்க முடியும் என்று சொன்னேன். அதை விட அவருக்கு புரிய வேண்டும் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர் அன்புமணி ராமதாஸுக்கு சொல்லுகிறேன், உன்னுடைய பாஷையில சொல்ல வேண்டும் சொன்னால், அப்பனுக்கே ஒட்டு கேட்கும் கருவியை கூட மகன் நீ, எனவே உன்னை உன் அப்பன் எப்படி நம்ப மாட்டாரோ அதுபோல் தான் நாங்கள் தேர்தல் ஆணையத்தை நம்ப மாட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எதற்காக இதை நாம் எதிர்க்கிறோம் என்று சொன்னால், அரசியல் சட்டத்தின் வாயிலாக பெற்றிருக்கிற வாக்குரிமையை எவனோ ஒருவன் அமர்ந்து கொண்டு பறிப்பான் என்று சொன்னால் அதை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நிறைவாக சொல்லுகிறேன், மோடி அரசுக்கு பதிலாக சொல்லுகிறேன், மோசடி பேரவர்களுக்கு அறைகூவல் விடுக்கிற வகையிலே சொல்லுகிறேன், நீங்கள் எத்தனை திருட்டுக்களை நடத்தினாலும் எத்தனை தில்லுமுள்ளுகளை நடத்தினாலும் 75 ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் 2026 தளபதி ஸ்டாலின் தலைமையில் அமைந்தே தீரும் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அதற்கு உறுதுணையாகத்தான் இப்படிப்பட்ட மக்கள் விரோத செயல்களை மக்களுக்கு படம் பிடித்து காட்டுகிற அந்த நடவடிக்கையை இந்திய கூட்டணி செய்கிறது. கரங்கோர்த்து நிற்போம், இந்திய ஜனநாயகத்தை காப்போம். இந்திய அளவிலே தலைவர் ராகுல் அவர்களையும் ஸ்டாலின் கரங்களை பலப்படுத்துவது ஒன்றுதான் அரசியல் உரிமை பாதுகாக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த முதல்வருடைய வரிசையிலே அவர் வழியிலே நின்று அண்ணனுடைய அந்த திட்டங்களையும் திராவிட முன்னேற்ற கழக சித்தாந்தங்களையும் எதிர்கால அந்த சரித்திரத்தில் இடம் பெறுவதற்கு என்ற அளவுக்கு பணியாற்றி வரக்கூடிய சகோதரியாக மட்டுமல்லாமல் நம்ம அத்தனையோட பிரதிநிதியாக 140 கோடி மக்களின் பிரதிநிதியாக உலக அரங்கிலே நின்று வேற்றுமையிலே ஒற்றுமை என்னுடைய நாடு என்று பறைசாற்றிய பேரறிஞர் அண்ணாவிற்கு பிறகு வந்திருக்கிற கனிமொழி கருணாநிதி அவருடைய கரத்தை பலப்படுத்துகிற வகையிலே நாம் ஒன்றுபடுவோம், வெற்றி காண்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.